நான்காவது பிராமணம் பதினைந்தாவது மந்திரம், மனித வர்ண சிருஷ்டி. இதுவரை நாம் தேவ வர்ணங்களை பற்றி பார்த்தோம். இனி அந்த விராட் புருஷன் மனிதர்களிலே இந்த வர்ணங்களை எப்படி தோற்றுவிக்கிறார் என்று பார்க்கிறோம். வர்ணம் என்பது மனித குணம், ஜீவனுடைய குணம். அந்த குணத்தின் அடிப்படையிலே அவன் செய்கின்ற கர்மம். அது குணத்தின் அடிப்படையிலே அந்த கர்மம் இருந்தால் அது தர்மம். குணத்துக்கு மாறான ஒரு கர்மத்தை செய்தால் அது அதர்மம் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய குணம் எப்படியோ அவன் செயலும் இருக்கணும். இருந்தால் அது தர்மம் என்று புரிந்து கொள்ளுங்கள். அது ஸ்வதர்மம். இப்பொழுது இந்த மனித வர்ண சிருஷ்டியை பார்ப்போம். நான் மந்திரத்தை படிக்கிறேன். தத் ஏதத் பிரம்ம சத்திரம் விட் சூத்ரஸ் ததக்னினா ஏவ தேவேஷு பிரம்ம அபவது பிராமணோ மனுஷ்யேஷு சத்திரியேன சத்திரியோ வைஷ்யேன வைஷ்யः சூத்ரேன சூத்ர தஸ்மாத் த தஸ்மாத் த அக்னனேவ தேவேஷு லோகமிச்சந்தே பிராமணே மனுஷ்யேஷு ஏதாப்யகும் ஹி ரூபாப்யாம் பிரம்ம அபவத். அத யோஹ வா அஸ்மால்லோகாத் ஸ்வம் லோகம் அதிருஷ்ட்வா பிரைதி ச ஏனம் அவிதிதோ ந புனக்தி யதா வேதோ வா அனுனுக்தோ அந்யத்வா கர்மாகிருதம் யதிஹ வா அபி ஏன ஏவம் வித் மகத் புண்ணியம் கர்ம கரோதி தத்தாஸ்யாந்தத க்ஷீயதே ஏவ ஆத்மன் ஏவ லோகம் உபாசீத ச ய ஆத்மன் ஏவ லோகம் உபாஸ்தே ந ஹாஸ்ய கர்ம க்ஷீயதே அஸ்மாத் தேவ ஆத்மனோ யத் யத் காமயதே தத்தத் ஸ்ருஜதஹ ஸ்ருஜதே என்று இந்த மந்திரம் முடிகிறது. இதனுடைய பொழிப்புரையை பார்ப்போம். மிகப்பெரிய மந்திரம். இதெல்லாம் மந்திரம் என்ற அடிப்படை வந்து பிராமணங்கிற அடிப்படை. உங்களுக்கு தெரியும், வேதத்திலே மந்திரங்கள் என்ற பகுதி தனி, பிராமணன் என்ற பகுதி தனி. மந்திரங்களெல்லாம் சூத்திர வடிவிலும் செய்யுள் வடிவிலும் இருக்கும். பிராமணங்கள்லாம் உரைநடை வடிவிலே நீண்டதாக இருக்கும். மந்திரங்களை உச்சரிப்புடன் அழகாக சொல்ல வேண்டும். பிராமணங்களை உரைநடை என்பதால் அர்த்தத்தை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இது மந்திரத்தினுடைய தன்மை இது இருக்காது. இதை வைத்துக்கொண்டு எந்த மந்திரமும் ஒன்றும் சொல்ல முடியாது. பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர என்ற நான்கு வர்ணத்தினர் படைக்கப்பட்டனர். அஸ்ருஜதக. இந்த விராட் புருஷன் தேவர்களில் அக்னியையும் மனிதர்கள் பிராமணனையும் மட்டுமே ஆனார். அப்போ நேரடியாக இந்த விராட் புருஷன் தேவர்களில் பிராமணனாக அவர் மாறினார். அதுக்கு அவர் அக்னின்னு பேர் வச்சார். மனிதர்களிலே அவரே பிராமணனாக பிறக்கிறார்.
இப்போ நேரடியாக அவர் வருகிறார், அவருக்கு மேலே யாரும் கிடையாது. இப்போ பிராமணன் தான் இங்கே வந்து முதல் மனிதன். அங்கே அக்னி தான் முதல் தேவன். தேவனிலிருந்து அக்னியிலிருந்து தான் அடுத்த சத்திரியன் போன்றதெல்லாம் உண்டாச்சு. இதே மாதிரி மனிதர்களிலும் பிராமணன் தான் முதல்ல படிக்கிறார். இப்போ ம ம பிராமணனாக பிறந்த அந்த விராட் தன்னிடமிருந்து சத்திரியனை உண்டாகிறார். சத்திரியனாக இருக்கின்ற அந்த விராட் தன்னிடமிருந்து சூத்திரனை உண்டாக்குகிறார். சூத்திரனாக இருக்கின்ற விராட் சூத்திரனில் சூ வைசியனிலிருந்து சூத்திரனை உண்டாக்குறார். இப்போ எல்லாருமே விராட்டுன்னு தெரிஞ்சுக்குங்க. இதில் உயர்வு தாழ்வெல்லாம் கிடையாது, குண வேறுபாடுகள் இருக்கிறது. உலோகம் கூட இறைவன் படைத்தது தான். அந்த உலோகத்திலும் பலவிதமான குணங்கள் இருக்குது தானே. தங்கத்திற்கு ஒரு குணம் இருக்குது, இரும்புக்கு ஒரு குணம் இருக்குது. இரும்பு துரு பிடிக்குது, தங்கம் துரு பிடிக்கிறது இல்லை. ஆனால் இரும்புனால் கட்டடம் கட்டலாம், தங்கத்தால் கட்டடம் கட்ட முடியாது. சில பாத்திரங்களை தங்கத்தில் செய்ய முடியும், செய்ய முடியாது. உலோகத்தில் இந்த இரும்பில் செய்யலாம், அலுமினியத்தில் செய்யலாம். குணங்கள் ஒன்றொன்றுமே நமக்கு தேவை. அதனால் மனித குலத்திலும் குணங்களோடு இருக்கின்ற மக்கள் எல்லாரும் ஒரே குணம் இருந்தால் உற்பத்தி யார் செய்வது? எல்லாரும் படிப்பாளிகளாக இருந்தால் புஸ்தகம் படிக்க தான் ஆள் இருப்பாங்க. சோறு ஆக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க? உற்பத்தி செய்ய யார் இருக்கிறாங்க? உற்பத்தி செய்தே இருந்ததுன்னா அந்த உற்பத்தியில் டெக்னாலஜி வளம் கொடுக்குற ஆராய்ச்சி அறிஞர்கள் எங்கே வருவாங்க? இவங்க ரெண்டு பேர் மட்டும் இருந்தால் நிர்வாகம் பண்ணுறது யார்? மூணு பேருமே இவங்க இருந்தாக்கா வேலை செய்கிறது யார்? நான்கரும் வேணும். அதனால் நாலு வகையான வர்ணத்தரும் மனித குலம் ஒழுங்காக இருக்கணும், தர்மம் நிலைவாட்டப்படணும், நாலும் வேணும். ஏதாவது ஒரு குலம் மட்டும் இல்லைன்னா பாருங்கள், தமிழ்நாட்டில் இப்போது வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு வடமாநிலத்துலேருந்து வராங்க. இப்போ சூத்திரர்கள் எல்லாம் மேல்நிலைக்கு போயிட்டாங்க. மேல்நிலைன்னா அடுத்த வைசியர்களாகவும் வியாபாரிகளாகவும் சத்திரர்களாகவும் மாறிட்டாங்க. இப்போ சூத்திரர் வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை, வெளியேந்து வராங்க. ஒரு நாடு நிலை பெறணும்னா இவங்கெல்லாம் தேவைப்படுறாங்க. இவங்களும் வந்து உயர்நிலைக்கு போயிட்டாங்கன்னா இந்தியா முழுக்கமே இந்த வேலை செய்ய ஆள் இல்லாமல் போயிடும். அப்புறம் வெளிநாட்டிலேருந்து வரணும், ஆப்பிரிக்காவிலேருந்து ஆளுங்களை கூப்பிடணும். இப்படி தான் ஆப்பிரிக்காவில் வந்து வேலை ஆட்களை கொண்டு போய் அமெரிக்காவில் கொண்டு போய் கருப்பினத்தையே அங்கே வந்து வேலைக்காரர்களாக மாற்றினார்கள். இன்றைக்கி பிரசிடென்ட் வரைக்கும் கருப்பர்கள் வந்திருக்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுது குணத்தின் அடிப்படையில் தான் மனிதர்கள் வாழ்கிறார்களே தவிர பிறவின் அடிப்படையில் இல்லைன்னு தெரிஞ்சுக்குங்க. பிராமண சத்திரிய வைசிய சூத்திர வர்ணத்தினர் படைக்கப்பட்டனர். இந்த விராட் புருஷன் தேவர்கள் அக்னியாக தான் தோன்றினான். அதேபோல் தன்னையே மனிதர்களில் பிராமணனாக மாறிவிட்டார். தேவ சத்திரியர்கள் வாயிலாக மனித சத்திரியர்களும், தேவ சத்திரியர்லேருந்து மனித சத்திரியர், தேவ வைசியர்லேருந்து மனித வைசியர்கள், எல்லாருமே தேவத்திலிருந்தவன் தான். தேவ சூத்திரிலிருந்து மனித சூத்திரர்கள் உண்டாகினார்கள். எல்லாமே விராட்டு தான். உயர் உலகங்களை விரும்புகின்ற மனிதர்கள் யாரெல்லாம் உயர் உலகம் போகணுமோ, இங்கே பூமியில் வாசிக்கின்ற மனிதர்களே உங்களை தான் சொல்கிறார். நான் இறந்த பிறகு நல்ல இடத்துக்கு போய் சுகமாக வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா பிராமணர்கள் வாயிலாக மட்டுமே நீ அடைய முடியும். அது எப்படி? உன்னை கொண்டு போய் அங்கே சேர்க்கிற பொறுப்பு இவனுடையது. அவனுடைய கர்மாக்கள் மூலம் உன்னை கொண்டு போய் சேர்ப்பான். எங்கள் ஊரில் அவங்கெல்லாம் இல்லையேன்னா அவர்கள் என்ன சொல்லிக் கொடுத்தார்களோ வேதப்படி, உங்கள் தாய் தந்தை மூலம் என்ன தெரிஞ்சு வச்சுருக்கோ அதன்படி நீ வாழ்ந்தால் மட்டும் கட்டாயம் நீ போவ. ஏன்னா கர்மங்களை, யஜ்ஞங்களை, வேள்விகளை, கோயில்களை, பக்தியை, மந்திரங்களை அவங்க தான் காப்பாற்றி வைக்கிறாங்க. ஏனெனில் விராட் புருஷன் இந்த இரண்டு வர்ணத்திற்காக மட்டுமே ஆனார். யார்? சத்திரியர்களாகவும் பிராமணர்களாகவும், அல்லது தேவலோக பிராமணர்களாக மனித பிராமணர் மட்டும் நேரடியாக அவர் ஆனார். மற்றவங்களெல்லாம் அவர்கள் மூலம் உண்டாக்கினார். யார் தனது சொந்த உலகமான ஆத்மாவை அறியாமல் இந்த உலகத்தில் வருகிறார்களோ, அஸ்மல் லோகாத்னு சொல்கிறாங்க. ஆத்மாவுக்கு லோகம்னு ஒரு பேர் இருக்குது. லோகம் என்றால் ஆலோகம் என்றால் பிரகாசம் என்ற அர்த்தம். பிரகாசம் என்றால் சூரிய வெளிச்சம் மாதிரி இல்லை, ஞான ஒளி என்ற அர்த்தம். நீ விழித்து கொண்டிருக்கும் பொழுது நீ விழித்திருக்கிறேன் என்று சொல்வதே ஆத்மாதான். உன் விழிப்பு நிலையே ஆத்மாதான். கனவுலையும் நீ விழித்து கொண்டு தான் இருக்கிற. கனவை காணும்போது அந்த விழிப்பு நிலை, கவனம் என்பது, கான்சியஸ் என்பது ஆத்மா. அதற்கு லோகம் என்று பெயர். சொந்த லோகம் என்றால் சொந்த ஆத்மா, அவனுடைய உள்ளே இருக்கின்ற விழிப்பு அல்லது கவன நிலை, அதை அறியாமல் உலகத்திலிருந்து வெளியேறுகிறானோ. எவன் ஒருவன் தன்னை ஆத்மா என்று தெரிந்து கொள்ளாமல் இந்த சரீரம்தான் அறிவுடையதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சரீரத்துக்கு இயல்பான அறிவு இருக்கிறது, மனதிற்கு அறிவு இருக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. இல்லை, சரீரத்திற்கோ மனதிற்கோ அந்த கரணத்திற்கோ அறிவு கிடையாது. அவையெல்லாம் ஜடம். ஆத்மாதான் உண்மையான அறிவு. அதன் அறிவு பிரகாசத்தினாலே மனம் அறிவடைந்து, மனம் அறிவினாலே புலன்கள் அறிவடைந்து இந்த சரீரத்துக்கு அறிவு இருப்பது போல் தெரிகிறது. அறிவற்ற பொருளுக்கும் அறிவற்ற பொருளுக்கும் குழந்தையோட வித்தியாசம் சொல்லிடும். ஒரு எறும்பு அறிவுடையதுன்னு தெரியுது, பக்கத்தில் ஒரு சக்கரை கட்டியிருந்ததுன்னா அது அறிவற்றதுன்னு சொல்லுது. ஏன்னா அது தானாக நகர்றதில்லை, ஆனால் இது தகன் நகருது. இது நம்ம தள்ளினா தான் போகும், நம்ம தள்ளுறதுக்கு கூட முன்னாடி அது ஓடி போயிடும். அதுக்கு தெரியுது. செத்த ஒரு புறாவும் உயிரோடு இருக்கிற புறாவும் அது பார்த்தா தெரியுது, இது செத்து போனது, இது உயிரினது. அப்படி என்றால் உள்ளே ஒரு லோகம் இருக்கிறது, உள்ளே ஒரு பிரகாசம் இருக்கிறது, அறிவுடையதெல்லாம் அறிவு தருகின்ற ஆத்மா இருக்கிறது என்று தெரியணும். அப்படி வெளியே இருக்கக்கூடிய உயிரினங்களிலே ஆத்மா இருப்பது தெரியுது. உன் ஆத்மா எப்படிப்பட்டதுன்னு தெரிந்து கொள்ளாமல் சரீரமே ஆத்மா என்று நினைத்து கொண்டிருக்கிறார். அந்த கரணமே ஆத்மா என்று நினைக்கிறான். அவன் சொந்த ஆத்மாவை அறியாமலே போகிறான். அந்த ஆத்மாவை அறியாத காரணத்தினால் ஆத்மா அவனை காப்பதில்லை. ஆத்மா அவனை கைவிட்டுடுது. அப்புறம் என்னதான் இருக்கும்? அவன் எதை ஆத்மா நினச்சிக்கிறானோ அதை அவனை பிடிச்சிக்குது.
சொந்த ஆத்மா அழியாதது, மாறாதது, அளவற்றது, ஆனந்தமானது. இதை அறிஞ்சிக்கல. ஆனால் உடம்பை போய் ஆத்மான்னு நினச்சிக்கிட்டான். இது அழியக்கூடியது, மாறக்கூடியது, இன்பமே இல்லை துன்பமே நிறைந்தது என்றதுனால அவன் ஆத்மாவை கைவிட்டான், அனாத்மாவை கைப்பிடித்து கொண்டான். ஆத்மாவனை வந்து வாட்டுகிறது. ஆத்மாவை அவன் காப்பதில்லை. இவன் ஆத்மாவை கண்டுக்கலை, ஆத்மாவனை கண்டுக்கலை. ஆத்மா நானுன்னு தெரிஞ்சுக்கிட்டான்னா அப்போ தன்னை அளவற்றவன் அழியாதவன் நினச்சிக்கிறான். நான் ஆத்மா, இந்த விழிப்பு நிலை இருக்கிறதே அது ஆத்மா. நான் ஒவ்வொரு தினமும் என்ன நினைக்கணும்? நான் மாற மாட்டேன். மாறுவதெல்லாம் என் அந்த கரணம். எண்ணங்களெல்லாம் அந்த கரணத்தை தோன்றி தோன்றி மாறுகிறது. அதை அசையாமல் மாறாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த விழிப்பு தான் நான், அதுதான் ஆத்மா என்று தெரிந்து கொண்டு அது பரம்பொருள், அது பிரம்மம் என்று தெரிந்து கொள்ளணும். அப்படி தெரிந்து கொள்ளாதவன், இந்த தியானத்திற்கே செல்லாதவன், வாழ்நாள் முழுக்க இந்த உடம்புக்காகவே உழைக்கிறான், இந்த மனதுக்கு இன்பம் தருவதற்காகவே உழைக்கிறான், உடம்பையும் மனசையுமே ஆத்மா என்று நினைக்கிறான். அப்போது அந்த ரெண்டுமே அவனை வாட்டுகிறது. அந்த சொந்த ஆத்மா அவனை காக்கவில்லை. வேதங்களை படிக்காதவனுக்கு வேதம் உதவாது. ஒரு புஸ்தகம் படிக்காதவனுக்கு அந்த புஸ்தகம் உதவாது. வேலை செய்யாதவனுக்கு வேலையும் உதவுவதில்லை. ஒரு வேலை செய்தால் ஒரு சம்பளம் கிடைக்கும்னா அந்த வேலையை செய்யலைன்னா அவனுக்கு சம்பளம் கிடைக்காது. அதுபோல் ஆத்மாவை அறிவதற்கு ஆத்மாவும் காப்பாற்றுவதில்லை. ஆத்ம ஞானம் இல்லாதவன் எவ்வளவோ எவ்வளவோ புண்ணியம் செய்திருந்தாலும் அவன் இறுதியில் ஒரு நாள் தீர்ந்துவிடும். நான் ஆத்மாவை தெரிஞ்சுக்கல, ஆனால் நிறைய தர்ம காரியம் செய்திருக்கிறேன், யஜ்ஞங்கள் செய்திருக்கிறேன், கோயில் குளங்கள்லாம் போயிருக்கிறேன், விரதம் இருந்திருக்கேன், தவம் செய்திருக்கிறேன், ஜபம் செய்திருக்கிறேன். ஆனால் ஆத்மா பிரம்மம்னு தெரிஞ்சுக்கலன்னா இவன் செய்த கர்மங்களால் உண்டான புண்ணியங்களெல்லாம் அவனுக்கு பயன் தரும். ஆனால் எவ்வளோ நேரம் தரும்? அது ஒரு நாள் தீர்ந்து போகும். ஆத்மாவை நான் என்று தெரிந்து கொண்டால் அது தீராதது, அது அளவற்றது, அழியாதது. அவன் ஒருவன் தான் இருக்கிறான். எனவே எவன் ஒருவன் ஆத்மாவை மட்டுமே லட்சியமாக கொண்டு தியானிக்க வேண்டும். இந்த ஞானத்திற்கு கட்டாயம் வந்துடணும். ஆத்மாவை லட்சியமாக கொண்டு தியானிப்பவனின் செயல்கள் தீர்வதில்லை. மற்றவனுடைய செயலெல்லாம் தீர்ந்து போகுது, புண்ணியங்கள். ஆத்மாவை தியானம் செய்தானே அந்த செயல், தியானம் செய்த செயல் அது தீர்ந்து போகாது. அவனை ஆத்மாவாக காட்டி கொடுத்து விட்டு அவன் ஆத்மாவாக ஆகிவிடுகிறான். பிரம்மவித் பிரம்மம் ஏவ பவதி. பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மமாக ஆகிவிடுகிறான். ஏனெனில் அவன் தான் விரும்பியவற்றையெல்லாம் ஆத்மாவிலிருந்தே படைத்துக் கொள்கிறான். ஆத்மாதான் சிருஷ்டிகர்த்தா, ஆத்மாதான் உலகத்தை படைத்தது, ஆத்மாதான் எல்லாவற்றிற்கும் ஆதாரம் என்று அவன் தெரிந்து கொண்டு நானே சிருஷ்டி, நானே கர்த்தா, நானே வேத கிருத், நானே வேத பிருத், நானே ஜெகத் கிருத், இந்த எல்லாவற்றையும் நான் படைத்தேன் என்று தெரிந்தவுடனே அவன் விரும்பியவற்றையெல்லாம் தன்னிடமிருந்தே அடைந்து கொள்கிறான். ஏனென்றால் அனைத்தையும் சிருஷ்டி செய்வது ஆத்மாதான்.
இந்த பதினைந்தாவது மந்திரத்தின் சாராம்சம். இந்த மந்திரம் ஒன்று, மனித வர்ண சிருஷ்டியை பேசியது. எப்படி வந்து இந்த அக்னி தேவன் பிராமணனை உண்டு பண்ணினான், அப்புறம் சத்திரிய தேவன் சத்திரியர்களை உண்டு பண்ணினான் என்று சொல்லிச்சு மனிதர்களை. ரெண்டாவது, மனித ஜென்மத்தின் மேன்மை. இந்த மனிதனாக இருக்கும் பொழுதே ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆத்மாவை தெரிந்து கொள்வதற்கு நல்ல இடம் மனித உடம்பு தான். நீ தேவ உடம்பில் போயிட்டேன்னு சொன்னால் அங்கே இருக்கின்ற சுகங்களிலே உன்னுடைய மனம் ஈடுபட்டுவிடும். ஆத்மாவை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, தேவலோகத்தில் சாசனம் சொல்லிவிட குரு கிடையாது. குரு ஆத்மாவை அறிந்தவதனால், பிரம்மமானதனால் அவர் முக்தனாகிவிடுவார். அவர் எங்கே தேவலத்துக்கு போக மாட்டார். ஆனால் நல்ல வேளையாக இந்த ஞானிகள் பிரம்மமாக இருந்தாலும் மனிதர்களாக ஜீவன் முக்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம் பூமி தான். எனவே குருநாதர்கள் பூமியில் தான் கிடைப்பார்கள். பூமியில் தான் உனக்கு வைராகியம் கிடைக்கும். தேவலோகத்தில் வைராகியம் கிடைக்காது, குருவும் கிடையாது. எனவே மனித உடம்பு மனிதனிலே நீ மேன்மையாக இருக்க இது ஆத்ம ஞானத்தை பெற வேண்டும் என்றால் இந்த மனித உடம்பு தான் மிக மிக சிறந்தது. அதை பற்றியும் பார்த்தோம். இந்த வர்ணாசிரம தர்ம பலன் முதலியவற்றை நாம் பார்த்தோம். இது தர்மத்தின்படி வாழ்ந்தாலும் மனம் சுத்தி அடையும்னு சொன்னேன். வர்ணத்தின் அடிப்படையில் கர்மம் அமையணும், கர்மத்தின் அடிப்படையில் தர்மம் கிடைக்கும், தர்மத்தினால் அவன் மனம் சுத்தமடையும், சுத்தமடைந்திலே இந்த ஆத்ம ஞானத்தை பெற வேண்டிய ருச்சி உண்டாகும். ருச்சி உண்டாகிவிட்டால் குருவும் சாஸ்திரம் கிடைத்துவிடும். கிடைத்த பிறகு அவன் ஞானத்தை பெறுகிறான், தத்துவமசி என்பதை புரிந்து கொள்கிறான். அதன்படி முனிவனாக வாழ்ந்து மனநசீலனாக அதையே நினைத்து கொண்டிருக்கிறான், ஜீவன் முக்தனாகிறான். இதுதான் பலன். அப்போ இந்த பலன் கடைசியில் எங்கேருந்து வருது? வர்ணத்திலேருந்து வருது. ஒரு மனிதன் தன்னுடைய குணம் என்னென்று கண்டுபிடித்து அதிலேருந்து தான் அந்த உச்ச நிலையாக இந்த பிரம்ம நிலையை அடைகிறான். அப்போ மனிதன் கடைசியில் பிரம்மமாக ஞானியாக மாறணும்னா முதல்ல அவன் வர்ணம் என்னன்னு பார்க்கணும். அதாவது தன் குணம் என்னன்னு தெரியணும். தன் குணத்திற்கேற்ற கர்மத்தில் ஈடுபட்டு மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த மந்திரத்தினுடைய முக்கியது. மற்றபடி ஜாதியை பற்றி பேசுறதோ வர்ணத்தை பேசுறதோ இல்லை. உன்னை மோட்சமடைய செய்வதற்கு சுலபமான வழி இங்கே சொல்லப்படுகிறது. அக்னி தேவர் மற்ற தேவர்களை சிருஷ்டி செய்த பிறகு ஜீவர்களுக்கு பூமியில் வாழ மிருக மனித தாவர உடல்களை படைக்கிறார் அக்னி தேவர். அதில் மனித இனத்தில் முதலில் பிராமண குண மனிதனை சிருஷ்டிக்கிறார். அவனிலிருந்து சத்திரிய உடலையும், சத்திரிய உடல் அடிப்படையில் வைசிய உடலையும், வைசிய உடல் அடிப்படையில் சூத்திர உடலையும் உருவாக்குகிறார். பிராமணர்கள் அக்னியை வழிபடுகிறார்கள். சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் போன்றோர் அவரவர் வர்ண தேவர்களை வழிபடுகிறார்கள். அந்தந்த தேவர்கள் அந்தந்த வர்ணத்தவருக்கு அனுக்கிரகம் செய்கிறார்கள். வர்ண தர்மத்தை மனிதர்கள் கடைபிடிப்பதால் உண்டாகும் பலன்.
இந்த வர்ண தர்மம் என்றால் பிராமணனுடைய தர்மம் என்னவோ அதை செய்யட்டும், சத்திரியனுக்கு என்ன தர்மமோ அதை அவன் செய்யட்டும், சூத்திரனுக்கோ வைசியனுக்கு என்ன தர்மமோ அவன் செய்யட்டும். அதை செய்வதனால் மனம் தூய்மை அடையுது. இதனால் என்ன கிடைக்கும்? அதை இந்த தர்மத்தை அவனுக்கு உரிய கடமையை அவன் செய்து கொண்டிருந்தால், அதை காமியமாக செய்தால், இஷ்டப்பட்டு ஒரு பலன் கருதி எனக்கு இந்த பலன்லாம் வேணும்னு செய்தால் அவன் சொர்க்கலோகம் போகிறான். நிஷ்காமியமாக செய்தால் அவன் ஞானத்திற்கு தகுதி அடைகிறான். இதான் ரெண்டு பலன். தர்மத்தில் வாழும் பொழுது ஒன்று காமியமாக ஆசைப்பட்டு இந்த பலன் எனக்கு வேணும் அப்படின்னு செய்தினா சொர்க்கலோகம் போகிறேன் தர்மத்தை செய்யும் பொழுது. ஆனால் தர்மத்தை செய்கிறேன், ஆனால் எனக்கு பலன் வேண்டாம், புண்ணியம் வேண்டாம் அப்படின்னு மன தூய்மை மட்டும் வேணும், அதுக்காக தான் தர்மம் செய்கிறேன். ஒருத்தர் வந்து தர்மத்தை கடைபிடிக்கிறார். எதுக்கு சார் இவ்வளோ டி ஒரு ஒழுக்கமாக இருக்கிறீங்க, டேக்ஸை ஒழுங்காக கட்டிடுறீங்க, டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறீங்க, தெருக்களிலேயோ பார்க்கிலேயோ வீடுலேயோ ஒழுக்கமாக இருக்கிறீங்க, எதுக்காக இருக்கிறேன்? தம்பி எனக்கு சுகமாக இருக்கிறது, இப்படி வாழ்ந்தெல்லாம் எனக்கு கட்டுப்பாடு எனக்கு சுகம் தருகிறது, என் மனசை எப்போ சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு உதவுது அப்படின்னு இந்த தர்மத்தை கடைபிடித்தினா உனக்கு ஞானம் கிடைக்கும். இவங்கெல்லாம் மிரட்டுறாங்க, இது தப்பு செய்தால் அடிபடுவேன், இது செய்தால் தண்டனை கொடுக்கும்னு சொல்லி நீ தர்மத்தை கடைபிடிச்சிட்டு இருந்தீன்னா அது உனக்கு சொர்க்கலோகத்தை கொடுக்கும். ஏன்னா தர்மத்தை கடைபிடிக்கிறதுனால ரெண்டு விஷயம், காமியமாக செய்தால் சொர்க்கலோகம், நிஷ்காமியமாக செய்தால் மனசுத்தம், அதன் மூலம் ஞானம் கிடைக்கும். இந்த கர்ம யோகமாக செய்வது தான் இந்த நிஷ்காமியமாக செய்வது. கர்மத்தை காமியமாக செய்தால் அது கர்மம், அதை நிஷ்காமியமாக செய்தால் அது கர்ம யோகம். இதனால் சித்த சுத்தி ஏற்பட்டு மோட்சத்திற்கு உனக்கு தகுதி கிடைக்கிறது. மோட்சம் ஸ்வலோகம் ஸ்வராஜ்யம் என்று இங்கே சொல்லப்படுகிறது. மனித சரீரத்தின் மேன்மை. இங்கு இரண்டு முரண்பாடான வாக்கியங்கள் உள்ளன. ஆத்மா ஒருவனை காப்பாற்றுகிறது, ஆத்மா ஒருவனை காப்பாற்றவில்லை. ஆத்மாவை அறிந்து கொண்டவனை ஆத்மா காப்பாற்றுகிறது, ஆத்மாவை அறியாதவனை காப்பாற்றவில்லை. இதன் பொருள், ஆத்மாவை தன்னை பிரம்மம் என்று புரிந்து கொண்டால் ஆத்ம ஞானம் அவனுக்கு உண்டாகி அவன் பரம சுகத்திலே அபயத்திலே அவன் திருப்தியில் வாழ்கிறான். ஆத்மாவை அறிந்து கொள்ளாமல் அனாத்மாக்களை ஆத்மா என்று நினைத்து கொண்டால் அந்த ஆத் அனாத்மாவிலிருந்து ஆபத்து தான் உண்டாகும், சம்சாரம் உண்டாகிறது. விதித ஆத்மா ஸ்வாத்மானம் ரக்ஷதி. எவனொருவன் ஆத்மாவை தெரிந்து கொள்கிறானோ அந்த ஆத்மா அவனை காப்பாற்றுகிறது. ரட்சதி, ரட்சதி என்றால் காப்பாற்றுதல். புனக்தி என்று இந்த மந்திரத்தில் சொல்லப்படுது. அது ரட்சதி என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று சங்கரர் சொல்லுகிறார். அவ்வாறு ஒருவன் ஆத்மாவை தெரிந்து கொண்டால் அந்த ஆத்மாவே அவனை கடைசி வரை காப்பாற்றுகிறது. அவித ஆத்மா, எவன் ஒருவன் புரிந்து கொள்ளவில்லையோ, அவிதிதம்னா தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டானோ, ஸ்வ ஆத்மானம் ந புனக்தி, அவன் ஆத்மாவனே அவனை கைவிட்டு விடுகிறது. நீ எப்படியா போய்க்க, நீ உடம்பையே ஆத்மான்னு சொன்னால் உடம்பு மனு வாழ்ந்து உடம்பால் செத்து மறுபடியும் பிறந்து சம்சார சுழற்சியில் இருந்து கொள்.
ஆத்மானம் ஏவ லோகம் உபாசீத. ஆத்மா ஒன்றுதான் அறிவு பொருள் என்று நீ தெரிந்து கொள். உனக்கு பார்த்தோம்னா உடம்பு அறிவோடு இருப்பது போல தெரியுது. குழந்தை கூட சொல்லுது இது அறிவுடையதுன்னு எறும்பு பார்த்து சொல்லுது, இது அறிவற்றதுன்னு ஒரு கல்லை பார்த்து சொல்லுது. இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அந்த உடம்பு வந்து அசையுது. இப்போ குழந்தைக்கு இந்த உடம்புக்கு அசைவு இருக்கிறதுனால அது உயிர் இருக்கிறது, அறிவு இருக்கிறதுன்னு நினைக்குது. நாமும் அதே மாதிரி குழந்தை மாதிரி இந்த உடம்புக்கே அறிவு இருக்குதுன்னு நினைக்கக்கூடாது. இந்த உடம்புக்குள் அறிவாக இருப்பது ஆத்மா என்று தெரியும். கண்ணுக்கு கண்ணாக, மனதிற்கு மனதாக, செவிக்கு செவியாக, எல்லா புலன்களுக்கும் எது வந்து புலனாக இருந்து கொண்டிருக்கிறதோ அந்த அறிவு பொருள் அதுதான் ஆத்மா என்று ஆத்மானம் ஏவ லோகம் உபாசித. ஆத்மா மட்டும்தான் இங்கே அறிவு பொருள் என்று அறிந்து கொள். உபாசிதன் அறிந்து கொள். அனைத்தையும் பிரகாசிக்கின்ற அந்த அறிவை அசங்கம் என்று அறிதல் வேண்டும். அந்த அறிவு எதிலும் பட்டும் படாமல் இருக்கிறது. எப்படி சூரிய ஒளி இந்த பூமியில் இருக்கின்ற பொருளெல்லாம் காட்டுது, அதனால் காட்டுறதுனால இந்த பொருளினுடைய குணங்களெல்லாம் அந்த சூரிய ஒளிக்கு போவதில்லை. அது மலத்தை கூட அது வெளிச்சம் போட்டு காட்டுது. அதனால் மலத்தினுடைய துர்நாற்றமோ அழுக்கோ அந்த சூரிய ஒளிக்கு பாதிப்பு இல்லை. அதே போல் இந்த ஆத்மா உன் மனசில் இருக்கக்கூடிய துக்கங்களையும் கஷ்டங்களையும் குரூரங்களையும் கொடுமைகளையும் சாந்தமையும் அறிவையும் கூட அது காட்டிக்கொண்டே இருக்கிறது. அது சாட்சி மாத்திரம். அதனால் உன்னுடைய கெட்ட எண்ணத்தினால, மனதில் இருக்கின்ற கெட்ட குணத்தினால ஆத்மாவுக்கு கெடுமை கிடையாது. உன் மனதில் இருக்கின்ற நல்ல தன்மையினால ஆத்மா சுத்தம் அடைவதும் கிடையாது. ஆத்மா எதிலும் பட்டும் படாமல் உன்னிடம் இருப்பதை காட்டிக்கொண்டே இருக்கிறது. எனவே அதுக்கு அசங்கம் என்று பெயர். அவ்வாறு நாம் அசங்கமாக வாழ வேண்டும். நான் ஆத்மா என்று தெரிந்து கொண்டவன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. புத்தியில் இருக்கின்ற தெளிவும் தெளிவின்மையும் நான் பொருட்டல்ல. இந்த உடலில் இருக்கின்ற கஷ்ட நஷ்டங்களுக்கும் வயது மூப்புக்கும் மரணத்திற்கும் நான் பொறுப்பல்ல. அவை அதன் இயற்கையில் செயல்படுகின்றன. நான் அவற்றின் சாட்சி என்று ஒருவன் தனியாக இருந்து பயில வேண்டும். ஆத்மானம் ஏவ லோகம் உபாசித என்பதின் பொருள் இது. இந்த ஆத்ம ஞானத்தினால் என்ன பலன்? அவன் அத்தனை சுகங்களையும் ஒரே சமயத்தில் அடைந்து விடுகிறான் என்று இன்னொரு உபனிஷத் சொல்லுது. சக அஸ்னுதே சர்வான் காமான். எல்லா காமங்களையும் அடைந்து முடித்து விட்ட திருப்தி அவனுக்கு கிடைக்கிறது. ஒரு குழந்தைக்கு முப்பது நாள் லீவ் விட்டோம்னா என்னன்னைக்கு என்னென்ன அனுபவிச்சேன்னு லிஸ்ட்டு போடுது. முப்பதாம் நாள் பார்க்கும்பொழுது நான் அன்னைக்கு அது போனேன், இங்கே இன்றைக்கி இங்கே போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன்னு சொல்லுது. அப்போ இன்னும் கூட இன்னும் அடுத்த வருஷம் லீவ் விட்டோம்னா இன்னும் முப்பது நாள் அனுபவிப்பேன். இதே மாதிரி வேலைக்கு போகின்ற மனிதர்களெல்லாம் கூட ஒவ்வொரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் எவ்வளோ அனுபவிக்கணுன்ட்டு லிஸ்ட்டு வச்சுருக்கிறாங்க. அடுத்த வருஷம் நம்ம அங்கே போகலாம், அடுத்த வருஷம் நம்ம சிரடி போகலாம், இன்னொரு பக்கம் பிருந்தாவன் போகலாம், இன்னொரு நாளைக்கு மைசூர் போகலான்னு லிஸ்ட் வச்சுருக்கிறாங்க. அனுபவிக்க வேண்டியது அனந்த கோடி இருக்கிறது. ஆனால் இந்த ஞானியோ எவன் ஒருவன் ஆத்மானை ஸ்வலோகம் என்று தெரிந்து கொண்டானோ அவன் அனைத்து இன்பங்களையும் தன் வாழ்க்கையில் மட்டுமில்லை, எல்லா ஜீவராசிகளும் எறும்பிலிருந்து தேவர்கள் வரைக்கும் என்னெல்லாம் அனுபவிக்க போகிறார்களோ, என்னெல்லாம் அனுபவித்தார்களோ, இன்னும் அனுபவித்து கொண்டிருக்கிறார்களோ அனைத்தையும் அனுபவித்து விட்டேன், எனக்கொன்றும் தேவையில்லை, போதும் என்று அவன் ஒரே சமயத்தில் அனைத்து காமங்களையும் அனுபவித்துவிட்ட பரமானந்த திருப்தியில் அவன் இருக்கிறான். அவனுக்கு சர்வாத்ம பாவம் என்று சொல்கிறோம். எல்லாவிலும் ஆத்மாவாக இருக்கிறேன். எறும்பு சுகம் எப்படி இருக்குமோ அந்த சுகம் எனக்கு வேண்டும்னு அவன் சொல்ல மாட்டான். ஏன்னா எறும்பில் ஆத்மாவாக இருப்பது நானே. அந்த தேவர்கள் சொர்க்கம் அனுபவிக்கிறாங்களே, அவங்க சுகம் எனக்கு வேணும்னு கேட்க மாட்டான். ஏனென்றால் அவருடைய ஆத்மா இருக்கிறது நானே. இந்த உலகத்தில் எல்லா உயிர்களும் என்னைத்தான் அனுபவிக்கின்றன, நானே அவர்களுக்கு ஆனந்தத்தை தருகிறேன். அது பேர் சர்வாத்ம பாவம். நீ அனுபவிச்சா என்ன சொல்கிறாங்கல்ல, நீ சாப்பிடுப்பா, நீ அனுபவிச்சா நான் சாப்பிட்டது மாதிரி தானே, நீங்கள் அன் ஆனந்தமாக இருந்தால் எனக்கு ஆனந்தம் மாதிரின்னு ஒரு குறிப்பிட்ட நபர்களை சொல்கிறாங்க. ஆனால் ஞானியை சொல்கிறான், இந்த எல்லா உலகத்திற்கு அனைத்து உயிர்களும் என்னெல்லாம் அனுபவிக்கிறதோ அதெல்லாம் என்னுடைய ஆனந்தமே. நான் அதுவாக ஆகி அனுபவிக்க வேண்டியதில்லை, அங்கே சென்று அனுபவிக்க வேண்டியதில்லை, இவனாக மாறி அனுபவிக்க வேண்டியதில்லை. நாம் எல்லாமாகவே நானே இருந்து அனைத்து இன்பங்களும் நான் அனுபவித்து விட்டேன் என்ற ஒரு திருப்தியில் இருக்கிறானே, அது பேர் சர்வ ஆத்ம பாவம். எனக்கு குறை ஒன்றும் இல்லை. அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள விரும்ப மாட்டான். தன்னை காப்பாற்றிக்கணும்னு சொல்லி எவ்வளோ போராடுறாங்க. வேலையை காப்பாற்றிக்கணும், புகழை காப்பாற்றிக்கணும், தன் பெருமையை காப்பாற்றிக்கணும், சொத்தை காப்பாற்றிக்கணும், ஆரோக்கியத்தை காப்பாற்றிக்கணும், போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் முழுக்க ஜனக்கூட்டம். கோர்ட்டு முன்னாடி பார்த்தா ஏ ஏறப்பட்ட கோர்ட்டு முன்னாடி வாய் வழக்கு வாய்தான்னு ஆயிரக்கணக்கான பேர்கள் கோர்ட்டு முன்னாடி இருக்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் முன்னாடி இருக்கிறாங்க, பள்ளிக்கூடம் முன்னாடி இருக்கிறாங்க, கடத்தெருவில் இருக்கிறாங்க. இத்தனை கூட்டமும் எங்கே போயிட்டுருக்கிறாங்க? ஏதோ விதத்தில் தன்னை காப்பாற்றிக்கணும்னு சொல்லி கடைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இன்னும் எங்கெங்கெங்கோ போகிறாங்க. எல்லாருக்கும் மனசிலே தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஞானிக்கோ எதிலிருந்தும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியதில்லை. அவன் அபயத்தில் இருக்கிறான். என்னவெல்லாம் வேண்டுமோ அதை ஆத்மாவிலிருந்தே அவன் பெற்றுக்கொள்கிறான் என்று இந்த மந்திரம் சொல்லுகிறது. இவ்வாறு இந்த மதுகாண்டத்தில் முதல் அத்தியாயம் புருஷவித பிராமணம், நான்காவது பிராமணம் இது. இதில் பதினொன்றாவது முதல் பதினைந்தாவது மந்திரம் வரை நாம் பார்த்து முடித்து விட்டோம். அடுத்த வகையில் பதினாறிலிருந்து மீதி இருக்கின்ற இருபத்தி ஏழு மந்திரங்களையும் பார்ப்போம்.